அடடடடடா, பெண்ணா நீதான் என்ன அழகு என்ன அழகு என்ன
எதுல ஆத்தாடி ஆத்தா என்னங்க ஏதுங்க யாரை புடிச்சிட்டு என்னை அழகா இருக்கேன்னு சொல்லிவிட்டாங்க. அப்பா
என்ன பண்ற என்ன பண்ற?
வெக்கம் வந்துருச்சு. இங்க இரு, நீ எதை வேணாலும் சொல்லு, காரி தூணு துப்பு, எங்களை செருப்பு எடுத்து கூட சத்துன்னு அடி ஏத்துக்கிருவேன்.
சரி சரி சரி. ம் ஏண்டி?
தயவு செய்து அழகா இருக்கேன்னு சொல்லிடாத. அப்படி சொன்னீங்கன்னா எனக்கு வெக்கம் வந்துடும்.
சரி சரி, வெக்கம் வந்துச்சுன்னா
வெக்கம் வந்துச்சுன்னா லவக்குன்னு சேலை தூக்கி மூஞ்சியை பொத்திக்கிருவேன்.
சரி, மேல மூச்சை போடுற, கீழே
மேலே பொத்துனா அதை நான் நம்பர் பிளே நம்பர் பிளேட்டை போட்டிருக்கேன். டி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது அறுபத்தேழு அறுபத்தி மூணுன்னு. யாருக்கு அடையாளம் தெரிய போகுது கழுத? முகத்தை போத்திட்டா ஜோலி முடிஞ்சு வச்சு கழுத.
அடியே பொம்பளைனா கொஞ்சமாச்சும் அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
அடக்கமா இருக்கணும், உங்களுடைய சுடுகாட்டில் தான் வைக்கணும்.
இல்லடி.
நீ பரவாயில்ல, அன்னைக்கு முந்தானத்துல ஒருத்தி அழகா இருக்கேன்னு சொல்லிவிட்டா.
ஆ ம் சரி
சொல்லும் வெக்கம் வந்து சேலை தாண்டி தூக்கி மூஞ்சிய போத்துறேன்.
சரி.
என்னை பிடிச்ச நேரம் காலம் முன்னாடி உட்காந்துருந்த சின்ன பையன் ரெண்டு பைய இம்புட்டு மண்ணள்ளி லவக்குன்னு போட்டு விட்டாங்க.
ம் ம் எப்படி எடுத்த?
கண்ணுல முட்டுன்னு தூசி விழுந்தாலும் என்ன ஒருத்தர் இம்புட்டு மண்ணடி தொடக்க முடியல.
ஆமா, மண்ணா அதுக்கு என்னதான் பண்ண?
நானும் தண்ணி நிறைய விட்டெல்லாம் அடிச்சு பார்த்தேன், அப்புறம் வரல, லேசா முடிச்சு.
சீ, நீ
அப்புறம் தான் கம்ப்ரஸர் வண்டியை வர சொல்லி காத்த அடிச்சேன்.
ம் நீ தான் அறிவு கட்டவளே, பின்னாடி பையன் உட்காந்துக்க தெரியல, பார்த்து தூக்க வேண்டியதானே.
தூர் புடுங்கல போச்சு. அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் தூக்குனேன்.
சனியை முடிச்ச முட்டை சதுர்கட்ட நீ இவ்வளோ ஐயோ அழகுன்னு சொல்றாவே அதை விடு அப்படின்னு சொல்ல மறுபடியும் தூக்க ஆரம்பிச்சிருவேன்.
நாசமத்தை முண்டா என்னதான் சொல்ற, அப்படியெல்லாம் சொல்லிடாத. ம்
நீ நீ வந்து இவ்வளோ இப்படிலாம் இருக்கிறீல்ல, உன் மேனி பளபளப்பு காரணம் என்ன?
அடியே ஒரு விஷயம் தெரியுமா? ஏன் ஏன் மேனி எங்கடி பளபளவா இருக்கு, ஒரு மசூர் மட்டையா கிடக்கு.
பளபளப்பு காரணம் என்ன? ஏ இருந்தாலும் ஓ நெஞ்சு அழகும், ஓ இடுப்பு அழகும், ஓ
ஏ ஏ என் நெஞ்ச என் நெஞ்ச அழகத்தானே பாக்குற.
பேச்சுக்கு சொன்னா அதை விடு.
ஆ அதில் விட்டு விட்டு தான் உடம்பு இப்படி கிடக்கு.
சரி, இன்ன வரைக்கும் எங்க போன? எதுல விட்டு விட்டு?
சரி, நீ என்னை வர்ணிச்சிருக்கட்டும், நான் உன்கிட்ட கேட்குறேன், நீ என் உயிர் தோழி இல்லையா?
ம் ம் கேள்வி. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மையிலே நான் மனசு வேதனையோடு இருக்கேன்.
இன்னும் இப்படி சொல்ற, நான் இருக்க போறதுக்கு என்ன வேதனை?
பா பார்க்கையில சிரிச்ச முகமா தெரிகிறேன், வெளியே சிரிச்ச முகமா உள்ள வேதனையோடு இருக்கேன்.
ம் ம் என்ன வேதனை சொல்லுடி.
உன்கிட்ட சொல்றதுக்கு யாருமே இல்லை.
ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
ஒரு பெண்ணோட ஏன் பொம்பளை பொம்பளை தொட்ட என்ன தப்பு?
நீ ஆ பொம்மை ஆம் பொம்பளை தோடலாம், நீ பொம்பளையா?
நியாயத்துக்கு அப்புறமா பொம்பளை பொம்பளை தொட்ட என்ன தப்பு இருக்கு?
ம்
தொடலாம்ல அப்படி சொல்லுப்பு.
யோ சும்மாரியா, நான் பொம்பளை, இவ பொம்பளையா?
ஆ ஏ இருக்கி பொம்பளை பொம்பளை செவ்வாய் சாமி கும்பிட்ற கொலக்கட்டை திங்கிறோம். ஐயோ சொல்லிவிட்டோம், சாமி கண்டுட்டோம்.
ஏ அது பொ அது பொம்பளைய கும்பிடுறாங்க, நீ பொம்பளையா?
சரி இப்போ நான் நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் என்னைய பொம்பளைன்னு கேட்குறேன்ல, நீ எப்படி போட்ட பொம்பளை தெரியுமா?
ஆமா. எப்படி பொம்பளை?
உன்னை நான் கேவலப்படுத்தவா?
எப்படி
நீ உங்க ஒப்பனுக்கு துரோகம் செஞ்சபடி.
என்னடி சொல்ற?
சத்தியமா உங்க ஒப்பனுக்கு துரோகம் பண்ணிருக்க.
நான் இல்லைங்கிறேன்.
முனியாண்டி சாமி மேல சத்தியமா சொல்றேன், உங்க ஒப்பனுக்கு துரோகம் பண்ணிருக்க.
ஐயோ பெட்டிக்கார முனியாண்டிக்கு போதும் இல்லைங்கிறேன்.
எப்படி துரோகம் தெரியுமா?
எப்படி?
உங்க அப்பா மாதிரி ஆம்பளை பிறக்காம உங்க அம்மா மாதிரி பொம்பளை பிறந்திருக்கேல்ல, அப்ப நீ துரோகம் பண்ணிருக்கேல்ல.
ம் ஆமா.
ஆனா நான் அப்படி கிடையாது.
எப்படி?
எங்க அப்பனுக்கு ஓரம் வச்சம் இல்லாம எங்க ஆத்தாளுக்கு ஓரம் வச்சம் இல்லாம பிறந்திருக்கேன்.
ம் சரி.
எப்படி தெரியுமா?
எப்படி?
இடுப்புக்கு மேல எங்க அம்மா மாதிரி, இடுப்புக்கு கீழே எங்க அப்பா மாதிரி.
சரி. ஆடாடி, கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவ?
சந்தேகம் மறந்தா பாத்துக்க. ம் கல்யாணம் அவன் தலையெழுத்து ஏமாந்து ஒண்ணு என்னன்றது.
பண்ணி என்ன பண்ணுவ? சரி, அது இருக்குது.
சரி இருக்கட்டும், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
அப் என்ன விஷயம்? டி?
ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி
ஒரு மாசத்துக்கு முன்னாடி
அஞ்சு இளவட்ட பையனை கெடுத்து விட்டாங்கடி.
என்னடி சர்வசாதாரணமா சந்தகளை காய் வியாபாரம் பண்ற மாதிரி சொல்ற?
ஆமா, இதுக்கா ஊர் கூட்டம் போட்டு தமக்கு அடிச்சுக்கிட்டு என்னை கெடுத்து விட்டாங்க, என்னை கெடுத்து விட்டாங்க, என்னை கெடுத்து விட்டாங்க அடிக்க சொல்ற சொல்ற.
அடி பாதவத்தி,
அஞ்சு பேர் கெடுக்கிறது நான் சொர்ணக்கிட்டு போய் கிடந்தேன்.
எப்படி இருந்த?
சுகமா இருந்துச்சு படுத்துட்டேன்.
அடி போடி. சரி, இந்த அஞ்சு பேத்த எப்படி சொல்றேன்னு கேக்குறேன்.
ஆனா கெட்டிக்கார வீர பொம்பளடி நானு. காக்காமக்கா அஞ்சு பேர் என்னை கெடுத்திருக்கான்ல, அஞ்சு பேரும் சும்மா விட்டனா?
என்னடி பண்ண?
அஞ்சு பேர்ட்டையுமே காசு வாங்கிட்டு தானே விட்டேன்.
போடி மானகட்ட முண்டை, அஞ்சு பேத்த எப்படி சமாளிச்சிருக்கிற? ஆனா நீ ஒரு பெண் பண்ண தாண்டி.
அதுலயும் நீ பத்து பேரை சமாளிக்கும் போது அஞ்சு பேர் சமாளிக்கிறேன்.
ஏய் கொன்னே போடுவேன்.
இதுல இதுல ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா?
என்ன கொடுமை?
அதுலயும் ஒருத்தன் பத்து ரூபா கடன் சொல்ற எழுபத்தொன்பதே போய் அவன் கூட பரவாயில்ல.
சீ கர்மம், ஒன்னா லொப்ப பல்ல இருப்பான் பாருங்க. ஆ ஆ
இன்னொருத்தன் என்ன பண்ணான் தெரியுமா? பழைய ஆயிரம் ரூபா தலை கொண்டாந்து கொடுக்குறான்டி.
ஐயோ முனியாண்டியோட மோசமா இருப்பான் பாருக்கே.
பழைய ஆயிரம் ரூபா தள்ளுறி.
செல்லாதடி.
இப்படித்தான் உன்னைய மாதிரி வெகுளித்தனமா, நீ எப்படி வெகுளித்தனமா இருக்க?
ஆ ம் ஏய்
வெளுத்ததெல்லாம் பாலு, நீண்டதெல்லாம் கோலுன்னு உன்னைய மாதிரி வெகுளித்தனமா நான் சொன்னேன். இது செல்லாதரா எப்பரா மாத்திரா அவன்கிட்ட கேட்கிறேன்.
என்ன சொன்ன? கேட்ட.
அவன் சொல்றேன் ஓ அக்கௌண்ட்ல ஓடுங்க.
ஏய் என்ன சொல்ற?
பேங்க் அக்கௌண்ட் என் அக்கௌண்ட்ல ஓட்ட என் அக்கௌண்ட், ஓ அக்கௌண்ட்ல ஓட்ட ஓ அக்கௌண்ட்ல ஓடுங்க.
உன் அக்கௌண்ட்ல போடு. ஏய் வாயை கிழிச்சு போடுவேன். பொம்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடக்கொடக்கம் பேசணும்.
ஏற்கனவே வாய் கிழிஞ்சு போய் தான் கிடக்கு.
எந்த வாயை சொல்ற நீ? சரி அப்பா அந்த திணை கடை காலுக்கு போச்சிருக்காரு.
ஏய் அப்பா வந்தாரா?
ஆமா.
இடுவிட்ட உனக்கு வந்துட்டாரா?
ஏன் உன்ட்ட முன்னாடி வந்தாரா?
அந்த மனுஷனை பத்தி பேசாத.
ஏன்டி என்ன பண்ண?
அந்த மனுஷன் என்ன பண்ண தெரியுமா? நம்மளை காட்டு போக சொல்லிட்டு அவர் பொண்டாட்டி கட்டி பிடிச்சி படுத்து கிடக்காரு.
ஆ அப்புறம் ஒன்னே கட்டி பிடிச்சி படுப்பாரு.
கிறுக்கழுத, அவர் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சி படுத்து கிடந்தா பரவாயில்லையே, ராமசாமி பொண்டாட்டியில கட்டி பிடிச்சி படுத்து கிடக்காரு.
ஆ அப்புறம் யார் கட்டி பிடிச்சாரு? ஐயே ஏன் முந்தா நாள் நேத்து என்ன கட்டி பிடிச்சி படுத்து கிடந்தாரு?
அவன் போ ஒல்லைன்னு அழுகிறி ஐயா அப்பான்னு. அப்புறம் எழுவட்டும் மூதவி நீ அழுகாதாரான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவனை நான் கட்டி பிடிச்சி படுத்து கிடந்து அழுது எப்படியா இருந்துச்சு அது.
அடி பொடி மான கட்டவள, உன்ன மாதிரி பொம்பளை இருந்தா நாடு முன்னேறிடும்.
ஆமா சரிப்பா, காட்டுக்கு புரியலாம்ல, நான் வர்றேப்பா.
சரி ஆமா. ஏன் சரிப்பா.
ஏ ஒரு விஷயம் தெரியுமா?
என்னப்பா இதுக்குமே விரைக்காதுப்பா, முடியாதுப்பா.
இது வரைக்கும் நீ மனசு வச்சா இது வரைக்கும் ஏப்பா வாய் இருக்குப்பா. இது வரைக்கும் நீ வள்ளி அம்மாவை நான் பார்த்ததில்லை.
இங்கே இருப்பா, ஏறி இறங்கவே சரியா இருக்குதுப்பா. கண்டிப்பா நாங்க உனக்கு பண்ற, உனக்கு நான் செய்ய மாட்டேன்னா சொல்வேன்.
அம்மாவை நீ அறிமுகப்படுத்திக்கிறியா? நான் படுத்துக்கிறேன்.
ஏய் இல்லடா, அம்மா அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொல்றேன்.
ஆமா பார்த்துக்கிறியா?
அம்மா கூப்பிடுமா?
அம்மாவை கூப்பிடணும் கூப்பிடணுன்றியே, உங்க அம்மாவை கூப்பிட்டு இங்க என்ன போற?
ம் போடிக்கிட்டு எங்க அம்மாவை கூப்பிட்டு என்ன பண்ண போறேன்? இந்த இடத்துக்கு வந்த தலைவி வள்ளி அம்மா.
ஓ இடத்துக்கு த வள்ளியம்மாவா?
ஆமா.
ஏய் ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது இதுக்குமே விரைக்காதுன்னு சொல்லிட்டேன்.
இது வரைக்கும் வள்ளியம்மா நானும் பார்த்ததில்லை.
ம் வள்ளியம்மா நீ பார்த்தது இல்லையா?
ம் ம்
வள்ளியம்மா வந்து மட்டும் பாரு. ஆனா வள்ளியம்மா மட்டும் அடக்கொடக்கமா இருக்கணும். ஆமா, இல்லாட்டி வச்சுக்குவேன்.
ஆமா. ம் ஏண்டி பொம்பளை பொம்பளை தொட்டா என்ன தப்பு இருக்கு?
என்ன பண்ற? நீ போடியாங்கிட்டு நீ ரொம்ப நீ தொட சொல்ற. நீ வேட்டையை கீழே விட்டு உட்காரியா? எப்ப பார்த்தா தூக்கி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்க.
உனக்கு எச்சி ஒழுகுது வாயத்தோட.
ஆமா, இது ஓ உலக அதிசயம்.
அம்மா
இதை பார்த்து எச்சி உருவத்துக்க. ஆமா வாங்க.
ராசாவே உன்னை
இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அத உசர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவு இவன் நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா
தண்ணீரை இழுத்தா.
ராசாவே
உன்னை நம்பி
இந்த ரோசா பூ இருக்குதுங்க. பழச மறக்கலையே
பாவி மகன் நெஞ்சு துடிக்குது,
உன்னையும் என்னையும் வச்சு
ஊருக்குள்ள கும்மி அடிக்குது.
பழச மறக்கலையே
பாவி மகன் நெஞ்சு துடிக்குது,
உன்னையும் என்னையும் வச்சு
ஊருக்குள்ள கும்மி அடிக்குது.
அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக தரும மகராசா தலைய கமுந்தீக கலங்கும் வந்தால் என்ன பாரு, அதுக்கு நிலானுதான் பேரு. அட மந்தையில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு.
ராசாவே உன்னை நம்பி
இந்த ரோசா பூ
இருக்குதுங்க.
காதுல நரைச்ச முடி
கன்னத்தில குத்துது குத்துது,
தோளியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. காதுல நரைச்ச முடி
கன்னத்தில குத்துது குத்துது,
தோளியில படகு போல
என் மனச சுத்துது சுத்துது.
பருவம் தெரியாம
மழையா பொழிஞ்சாச்சு,
விவரம் தெரியாம
மனசு நிறைஞ்சாச்சு.
உனக்கு வச்சிருக்கேன் மூச்சு,
அதுக்கு இந்த கதியாச்சு.
அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு.
ராசாவே
உன்னை நம்பி
இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
ஒரு வார்த்தை
சொல்லிட்டீங்க,
அது உசுர வந்து
உறுத்துதுங்க.
வந்து சொல்லாத உறவு இவன் நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரை இழுத்தா. ராசாவே
உன்னை நம்பி
இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து
சொல்லிட்டாளா? உறுத்துதுங்க.
அ- அ- அதான், ஆ, ஏம்மா பேசுக்கு அந்த மைக்கா?
ஒண்ணு
தோழி மங்களம் உண்டாகட்டும்.
அம்மா வணக்கம். வணக்கம். ம்.
அம்மா நலமுடன் வாழ்வாய்.
அம்மா அப்பா வந்தாங்க.
வந்து ஏதோ சொன்னாங்களா?
அப்பா வந்து உங்க எல்லாம் கூட திணைக்காட்டு காவலுக்கு போக சொல்லிட்டாரு.
சரி, நம்ம மட்டும்தான் போறோமா?
காவலுக்கு ஐயா அம்மா, நம்மளோட அப்பா ஒருத்தர் புதுசா ஒருத்தர் வேலை செஞ்சிருக்காரு. அழகுன்னு அழகு, அப்படிப்பட்ட அழகு பாக்குறீங்களா? பாருங்க.
உடனே பார்க்கணுமே.
வணக்கம்.
ஏய் மைக்.
இது என்ன வணக்கம்?
இதாங்க நெஞ்சார்ந்த வணக்கம்.
இப்படி ஒரு வணக்கத்தை நான் பார்த்ததே கிடையாது.
இன்னும் நிறைய வணக்கம் வச்சிருக்கீங்க எக்கச்சக்கமா.
எப்படி? சரி, இவர்கள் என்ன உடைய தோழி, நீங்க யாரு?
ஐயோ உயிர் தொழியா? அப்ப நானே மயிர் தொழியா?
ஆமா, ஐயோ கோவப்படாதீங்க, வாங்க.
ஆளு ஆம்பளை மாதிரி பொம்பளை மாதிரி கோவப்படாத.
இப்பதான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க, உடனே கோவப்படலாமா?
நீ என்னதான் சொல்ல வர்ற? ஏமா நீங்க சொல்றீங்க இந்த பரந்த உலகத்துல யார்கிட்ட என்ன சொல்ல முடியுது? ஒண்ணும் சொல்ல முடியல. நீங்க வச்சு அப்புறம் நாங்க வந்துருக்கோம்.
சரி, இதற்கு முன்னாடி உங்களை முன்னாடி பின்னாடி நான் பார்த்ததே இல்லையே.
இந்த பாருங்க, இது முன்னாடி இது பின்னாடி.
ஏய் அம்மா அதான் சொல்லடி, முன்ன பின்ன அரை மணி உன்னை பார்க்கல, எனக்கு புதுசா பாக்குறது கேக்குறாரு.
அது அம்மா உங்க அப்பா என்னை தான் வச்சிருக்கிறாரு
என்னடி சொல்றா?
நான் இப்படிதான் சொல்லணும், அப்பதான் நம்பிராஜ குடும்பம் நல்ல குடும்பம் நாலு பேர் சொல்லுவாங்க.
வேலைக்கு.
வேலைக்கு அழகா இருக்கீங்க உண்மையிலேயே உங்களை பார்க்கும் பொழுது.
அழகா இருக்கா?
அம்மா நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க, அழகுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, இல்லாட்டி போ தூக்கிடுவாமா.
ஏன் உண்மையிலேயே தோழி அழகா இருக்காங்க.
அவசரத்துல யார் பாவனைன்னு தெரியலடி.
உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா?
அந்த மதுரை மீனாட்சி அம்மனையும் நேர்ல பார்க்கிற மாதிரி இருக்கு.
அதனாலதான் குப்புன்னு தீ பிடிச்சிச்சு போல இருக்கு ஒரு நேரம்.
உங்களுடைய பேர் என்ன?
நீங்க ஒரு ஆள் தான் என் பேரை கேட்கறது. என் பேர் ரொம்ப சின்ன பேர் தான், அளவு அளவு சுந்தர நவநீத கொலலுதி கோபால கிருஷ்ணவேணி.
சின்ன பேர் சொல்லுங்க. எவ்வளவு ஒரு சின்ன பேரு.
இன்னும் நாலு மீட்டர் வீட்டுல இருக்குமா?
வேணாம், இவ்வளவு நீளமா போகுதே உங்களுடைய பேரு. இதுல நான் உங்களை எப்படி கூப்பிடட்டும்?
உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி கூப்பிடுங்க. இவன் என் குழலுன்னு கூப்பிடுவா, இல்லாட்டி ஒரு நேரம் ஊதின்னு கூப்பிடுவா.
சரி சரி சரி, உங்களை எப்படி கூப்பிடணும் அப்படின்னா கிருஷ்ணவேணி அப்படின்னு கூப்பிடுறேன்.
உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்க கூப்பிடுங்க. இல்ல அதையும் கூட சுருக்கி வேணின்னு கூட கூப்பிடுங்க.
ஆஹா,
இல்லாட்டி வேற வேற மாதிரி கூப்பிடட்டுமா? வேணியை விட்டுவிட்டு
உனக்கு ஆசைன்னா வா.
ஆகியாலே அப்பா வந்தாங்களா?
வந்தாரு வந்தாரு வந்தாரு.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க?
ஆமா எறும்பு கடிச்சாப்புல இருக்கக்கூடாது, இருக்கணும். ஆமா எப்பா அப்பா சொல்லிருக்காரு காட்டு போகணுமா?
சரி, காட்டுக்கு போய் என்ன பண்ணணும்?
காவல் வைக்கணும்.
எப்படி காவல் பார்க்கணும்?
ஆட்டுக்கால் சூப்பு போ, ஆட்டுக்கால் சூப்பு போடணும்.
ஏய் ஆளோல சோ ஆளோ சோன்னு சொல்லுடி.
என் வாயில நுழையில, உன் வாயில குபு குபுக்கு நுழையுதடி. பார்த்து
ஆகியால் ஆளாளும் சோ என்று காணம்பாடி வானம்பாடிகளை கல்லால் அடிக்காமல் முடிய சொல்லாலே விட்டு சொல்லிக்கு ஆகியால் அதோ பாருங்க.
யார் தோக்குறது? அம்மா உங்க அப்பா சின்ன வீடு வச்சிருக்காரு பாருங்க.
ஏய் சின்ன
அதான்டி, அது என் சின்ன வீடு தானே.
இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது மயில்கள் ஆடுவதும் மயில்கள் கூவதும் மரம் கொத்தி பறவைகள் எல்லாம்
தொக்கு போடுவதும் எவ்வளவு அருமையாக இருக்கிறது.
டக் டக் என்று ஓசையிடுவதும்.
மரம் கொத்தி பறவை பட்டை மரத்துல கொத்துச்சுன்னா டக்கு டக்குன்னு கேட்கும்.
சரி,
இதே புளுத்த மரத்துல கொத்துச்சுன்னா டொக்கு டொக்குன்னு கேட்கும். உளுத்த மரம் இதே வாழை மரத்துல கொத்துச்சுன்னா லொபக்குன்னு போய் மாட்டிக்கிறோம். போஸ்ட் மரத்துல கொத்துச்சுன்னா மூக்கு போயிடும். ம்
ஆகிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு எப்படி இருக்கு?
அடேங்கப்பா, எனக்கெல்லாம் அங்க வந்ததாலும் இந்த ஒரு இடத்துல கிடக்க மாட்டேங்குது, இங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டே கிடக்கு.
அது ஆண்டே படைப்பு.
கயிறை போட்டு கட்டு.
ஆகிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி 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 சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
சொல்லவா? வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே, அங்கே விளைஞ்சு வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே,
ஏ வெள்ளி மலை மான்கெல்லாம் துள்ளுதடி மலையிலே,
அங்கே விளைஞ்சு
வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே.
பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூட வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவதின புனத்திலே, பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூட வனத்திலே,
தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவரின் புணத்திலே.
இந்த குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குழுகுதடி தன்னால்.
பூமலர்ந்து
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே,
இங்க தேன் இருக்குது, திணை இருக்குது இந்த நந்த வனத்திலே.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, இங்கே
அங்கே தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவரின் புணத்திலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறந்திருக்குது, முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, உணர்ந்து சொல்லும் திறந்திருக்குது மனதிலே, இந்த
மின்னுதடி கழுத்திலே வேடுவதி புணத்திலே. குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னானே.
தந்தான தானா தன தன தந்தைனா தந்தான தானா தன தன தந்தைனா தந்தான தானா தன தன தந்தைனா தந்தான தானா தன தன தந்தைனா.
தானத்தீனா தந்தனத்தீனா.
பாட்டு முடிஞ்சு போச்சுடி, முடிஞ்சு போச்சுடி.
என்னமோ தெரியல, ஆரம்பிக்கணும் தெரியல, முடிக்கணும் தெரியல.
தெரியாதுல எப்படி தெரியும்? ஆகிய ஆரியத்தில் குத்தாருந்தாலும் காரியத்தில் கண்ணா இருக்கணும். வரக்கூடியவர்களை தகுந்த நேரத்தில் ஆமாம் வரணும். அவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஆகியால இப்போவே ஒன்றைய தாண்டிருச்சு. ஆகி
யார் பேசுனா அண்ணன்? யாரு வந்து அண்ணன் நமக்கு என்ன பயமா?
நம்ம பயமா ஆகிய
அவங்களை வரட்டு நான் பாத்துக்கிறேம்மா. அவங்களை எதிர்த்து மட்டும் பேசிட்டேன், அவங்களை தூக்கி போட்டு பாவர்களை விட அமுக்கலையும் நான் பாத்துக்கிறேன்.
அடக்க ஒழுக்கமாக இருக்கணும். சரியா? பெண்ணாக பிறந்து விட்டால் அச்சம் மடம் யானம் பயிர் போன இருக்கணும். போது என்னது
ஏன் என்கிட்ட இல்லையா? அச்சம் மடம் நாணம் பைப்பு இருக்குல்லடி,
ஏய் அம்மா சொல்ல
நான் சொல்வது பயிர்ப்பு.
அதைத்தான் பைப்பு.
ஏய் பயிர்ப்பு.
இவளுக்கு தெரியும்ல, அவ சும்மாவே வாய வைக்க தான் திருறா.
ஆகியால பறவைகளை விரட்டி விடுவோமா? ஆளோளம் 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 ஆண்டவ போர்கள் பணியில வட்டமிட்ட பத்தகேது
ஆளோல போட்டு வருமானம் வாலியை வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண கிளை குலப்படை வாதம், வண்ண வண்ண கிளை குலப்படை வாதம். அடகலா உங்களோட பிறந்தொலையா இருக்கு, ஐயோ விட்டு போக மனம் இல்லையா? அடகலா உங்களோட பிறந்தொலையா இருக்கு, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா? அடுத்தவங்க அடுத்தவங்க சொத்த மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் போடுவது உங்க வசையா?
அறவாரம் போடுவது ஆரவாரம் போடுவது உங்க பாசையா?
ஆரவாரம்.
சோ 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 என்னதான் விரட்டினாலும் ஒரு பறவை கூட இந்த இடத்தை விட்டு போக மாட்டேங்குது. என்ன காரணம்?
எல்லாம் ஞான பறவைகள். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எதிர்பார்ப்போட இருக்கு.
ஆகிய இந்த இடத்துக்கு யாராவது பெரியவர்கள் வந்தால் அவர்கள் தாங்கள் இருவருமே தக்க முறையில் உபசரிக்க வேண்டும்.
சரிங்கம்மா,
சரியா? நாங்க ரெண்டு பேரும் மேல நின்று காவல் பார்க்கிறோம். நீங்க
நான் ஓரமாக நின்றுக்கிறேன்.
ஏன் இப்படி
கீழே நின்றோம்னா வாய் நிறைஞ்சு வரும்.
சீ, கருமம்.
வாருங்கள் சொல்லுவோம். ஆலோலம் சோ.
ஆ.
ஆளல.